உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ஆசியாவிலே மிகப்பெரிய விநாயகர் கோயமுத்தூரில் புளியகுளம் பகுதியில் இருக்கின்றார். முந்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். நூத்தி தொண்ணூறு டன் எடையுள்ள இவர் ஒரே கல்லில் உருவானவர். உயரம் பத்தொன்பது புள்ளி பத்து அடி, நீளம் பதினோரு அடி, அகலம் பத்து அடி. ஏணிப்படி மூலம்தான் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் நினைவிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே மலரும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பதிவிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி இருபத்தி மூணாவது நாள். இன்று சுபமுகூர்த்த தினம், சுபங்கள் செய்வது நல்லது. ரிஷி பஞ்சமி, மகாலட்சுமி விரதம். மதுரை சொக்கநாதர் தருமிக்கு பொற்கிழி அருளிய காட்சி. ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் புறப்பார். மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலையிலே மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி பஞ்சமி மாலை ஐந்து பதினைந்து வரை, அதற்கு பிறகு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி மதியம் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை.
யோகம் சித்த யோகம், மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதியாகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சாம்பிராணியில் எந்த பொருள் போட்டால் என்ன நன்மை, சாம்பிராணியிலே இந்த பொருள் போட்டு தூபமிட்டால் என்னென்ன நன்மைகள் கிட்டும் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். நம்முடைய வீடுகளிலே வெள்ளி, செவ்வாய் மற்றும் முக்கிய நாட்களில் சாம்பிராணி புகை போடுவது வழக்கம். இப்படி செய்வதால் தேவையற்ற தீமைகள் விலகி தேவையான நன்மைகள் வீடு தேடி வரும் என்பது ஐதீகம். உங்களுடைய வீட்டிலும் கலப்படம் இல்லாமல் சாம்பிராணி புகை போட்டு வந்தால் உங்களுக்கு பிடித்த துரதிர்ஷ்டம் விலகி விரய செலவுகள் கட்டுக்குள் வந்து வீட்டிலே செல்வம் பெறும். அந்த சாம்பிராணியை எதனுடன் கலந்து தூபமிட்டால் என்ன நடக்கும் என்பதே இந்த பதிவினுடைய நோக்கமாகும். பொதுவாக சாம்பிராணியை தூபமிட்டால் திருஷ்டி நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். சாம்பிராணியிலே அகில் போட்டு தூபமிட்டால் குழந்தை பேறு உண்டா. மருதாணி விதையை போட்டு தூபமிட சூன்ய கோளாறுகள், செய்வினை கோளாறுகள் விலகும். தூதுவளையை போட்டு தூபமிட்டால் வீட்டிலே தெய்வம் நிலை. சாம்பிராணியிலே சந்தனத்தை போட்டு புகை போட்டால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அருகம்புல் போட்டு தூபமிட்டால் சகல தோஷங்கள் நிவாரணம். காய்ந்த துளசியை போட்டுவிட காரிய தடை மற்றும் திருமண தடை விலகும். அன்பர்கள் அற்புதமான இந்த பதிவை நினைவில் நிறுத்தி பயன்படுத்தி நல்ல பலாபலன்களை பெறலாம். நான்காவது பகுதி என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு. நாம் தொடர்ந்து ஐந்தாவது பாவத்தை பல பிரிவுகளாக பல விளக்கங்களாக பெற்று வருகிறோம். அதிலே இன்றைய தினம் சுய புத்தி உள்ளவர்கள் யார் யார்? ஐந்தாவது இடம் ஸ்தர ராசியாக அல்லது ஐந்தாம் அதிபர் ஸ்தர ராசியில் இருக்க அவருடைய புத்தி ஸ்தரமாக இருக்கும். ஐந்தாம் இட சரராசியாகவோ அல்லது ஐந்தாம் அதிபர் சரராசியில் இருக்க நிலையில்லாத புத்தி அவருக்கு இருக்கும். ஐந்தாம் இடம் சரராசியாக இருந்து அதிலே சந்திரனும் செவ்வாயும் பலம் குறைந்து காணப்பட்டால் நிச்சயமாக பிறர் பேச்சை கேட்டு நடப்பார். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் கூடி பகை வீட்டிலே பலம் குறைந்திருக்க மற்றவருடைய சொல்லை கேட்பார். லக்னத்தையோ ஐந்தாவது ஸ்தானத்தையோ சுபகிரகம் பார்க்கவில்லை என்றால் மற்றவர் சொல் கேட்க மாட்டார்கள். ஐந்தாம் வீட்டை சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்க நிலை இல்லாத புத்திகளாக உடையவர்களாக இருப்பீர்கள். சந்திரன் கெட்டு இருக்க நிலையில்லாத புத்தி உடையவர்களாய் இருப்பார். யாராருக்கு கடவுள் நம்பிக்கை, அதற்கு உண்டான ஜோதிட அமைப்பு என்ன என்பதை நாளைய தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த கோச்சார பகுதியிலே இன்றைய பதிவின் தலைப்பு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று ராசிகளின் சேர்க்கை. kanni ராசியிலே ஏற்படும் யோகத்தால் பலன் பெறும் ஐந்து ராசிகளை இந்த பதிவிலே நாம் காணலாம். கன்னியா ராசியிலே பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன், சுக்கிரன், கேது என்ற மூன்று கிரகங்கள் சேர்க்கை நடக்க உள்ளது. இதன் காரணமாக ஐந்து ராசியை சேர்ந்தவர்களுக்கு பலவித அதிர்ஷ்டமும் புத்தி சாதுரியத்தால் லாபத்தையும் பெறலாம். kanni ராசியிலே ஏற்படக்கூடிய சூரியன், கேது, சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை காரணமாக சில ராசியை சேர்ந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தொழில், வியாபாரம் தொடர்பாக இருந்து வந்த பதற்றங்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவு கிடைத்து மகிழ்வீர்கள். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையானது வாழ்க்கையிலே அனைத்து துறைகளிலும் சுப பலன்களை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிடத்திலே சக ஊழியருடன் நல்ல உறவு ஏற்படும். உங்கள் வேலையிலே முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப உறவு மற்றும் பணிவிடத்தில் பிறருடன் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்ந்து புத்துணர்ச்சியுடன் செயல்படும். அடுத்தது சிம்மராசி. சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்தை மூன்று கிரகங்கள் சேர்க்கை பண ஆதாயத்தை பெற்று தருவதாய் அமையும். உங்களின் கவலைகள் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய யோசனைக்கு பாராட்டை பெற்றுத்தரும். வியாபாரம் தொடர்பான நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வண்டி வாகனம் வாங்குதல், சொத்து வாங்குதல் தொடர்பான முயற்சிகளை வெற்றி உண்டாகும். மாணவர்கள் படிப்பு தொடர்பான நாட்டம் அதிகரிக்கும். விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற முடியும். அடுத்தது kanni. kanni ராசியிலே சூரியன், சுக்கிரன், கேது ஆகிய மூன்று கிரகங்கள் சேர்க்கை நடப்பதால் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். kanni ராசியினருக்கு சுப பலன்களால் முன்னேற்றங்கள் உண்டாகும். கல்வி தொடர்பான நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாகும். ஆன்மீகத்தில் ஈடுபட அதிகரிக்கும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். உடல் நலம் மேம்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடித்து மகிழ்வீர்கள். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்ற முடியும். அடுத்தது viruchagam ராசி. viruchagam ராசியை சேர்ந்தவர்களுக்கு மூன்று கிரகங்களின் சேர்க்கையானது லாபஸ்தானத்திலே நிகழ்வதால் உங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான வருமானம் கணிசமாக உயரும். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு லாபம் அதிகரிக்கும். பணியிடத்தில் மேல் அதிகாரிகளுக்கு இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீதிமன்றம் தொடர்பான விவகாரங்களில் வெற்றி பெற முடியும். பணத்தை சேமிப்பதில் சிறப்பான வெற்றியும் முதலீடுகளும் மூலம் லாபமும் கிடைக்கும். அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசி உள்ளவர்களுக்கு மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையானது கர்மஸ்தானத்திலே நடப்பதால் உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் எதுவாக இருந்தாலும் அதிலே முன்னேற்றமும் மரியாதையும் கிடைக்கும். பண தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி மகிழ்வீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். திருமணமானவர்கள் வாழ்க்கையிலே இனிமையான சூழல் இருக்கும். உத்தியோகம் செய்பவர்களுக்கு சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு வேலை சிறப்பாக கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது உங்களுக்கு செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும் வகையிலே பதிவு செய்யப்பட்டது. அதை கூர்ந்து கேட்டு அதனுடைய நற்பலனையும் நீங்கள் பெறலாம். மேலும் நல்லதொரு நிலையை அடைய ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் அதிலே உள்ளடங்கிய ஆறு பகுதிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. தனிப்பட்ட கருத்தை தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற விளங்குகின்ற ஆறாவது பகுதியிலே தினப்பலன் ராசி பலன் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்போது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்து வேலையாட்களுடைய தொந்தரவு குறை. திடீர் திருப்பம் நிறைந்த நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாய் இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார். நட்சத்திர பலன்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர்கள் வருகை உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையாரால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உடல் நிலை சீராகும். உறவினரால் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல்நிலை சீராகும். உறவினரால் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்ளும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலேயே மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதி பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோருடைய விருப்பங்களை நிறைவேற்றும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். மனதில் பட்டதை பளிச்சென்று பேசி மற்றவர்களுக்கு விமர்சனத்துக்கு உள்ளாவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். மனதில் பட்டு பட்டதை பளிச்சென்று பேசி மற்றவர்களுடைய விமர்சனத்துக்கும் உள்ளாவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவருடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவன் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளுடைய பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயம் படிப்படி பேசாதீர்கள். சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழல்கள் சமாளிக்க வேண்டிய நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது.
அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழல்கள் சமாளிக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் இருந்து வந்த கருத்து மோதுதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்கள், போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன குவியல் தேவை, கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.